வணக்கம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 17 சனிக்கிழமை மாலை 3 மணி நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது காற்று சுழற்சியானது கரையை நெருங்கி வருகிறது. 20ஆம் தேதி முற்றிலுமாக வடகடலோரம் நெருங்கும். இன்றைக்கு தேதி 17. 19ஆம் தேதி 17, அதாவது 17 விட 18 மேலும் நெருங்கும், 18 விட 19 மேலும் நெருங்கி 20ஆம் தேதி மிக நெருக்கமாக இருந்து 21ஆம் தேதி ஆந்திர பிரதேசத்தை நோக்கி பயணிக்கும். நெருங்க நெருங்க மழை பொழிவு பரப்பும் அளவும் கூடும். தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவு விலகி மங்கலான வெயிலாக ஒரு மேகமூட்ட வானிலையாக இருக்கும் என்று சொன்னோம். அதுதான் நிலவி கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்ட கடலோர பகுதிகளில் தூறல் மழைப்பொழிவை தொடக்கும். அதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் தொடங்கி கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு தொடங்கி கடலூர் மாவட்டம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் எல்லாம் இன்றைக்கு மாலைக்கு தொடங்கி முன்னிரவிலே டெல்டா மாவட்டங்களுக்கும் தொடங்கி விடிய விடிய விடிந்தும் காலையும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற வானிலை அமைப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இரவு 7:30 மணிக்கு குள் டெல்டாவில் பெரும்பாலான இடங்களில் மழைப்பொழிவு தொடங்கிடும். முன்னிரவிலே பரவலாகிவிடும், கனமழையாகிவிடும். நள்ளிரவு அதிகாலை வரை நீடித்து நின்ற மழைப்பொழிவை மிதமாகவும் சற்று கனமாகவும் சில நேரங்கள் கனமாகவும் விடியும் வரை கொடுக்கும். விடிந்தும் தூறலாக நீடிக்கும். நாளை காலையும் கூட ஒரு சில இடங்களில் நீடித்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட மழை வரக்கூடிய 20ஆம் தேதி வரை டெல்டாவிற்கு இருக்கிறது. இன்றைக்கு மாலைக்கு பிறகு இரவு தொடங்கும் மழை காலை வரை நீடிக்கும். அதே வேளையில நாளை காலை விலகி மீண்டும் நாளை மதியமே மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் நாளை மாலை தொடங்கி நாளை மறுநாள் இரவு வரைக்கும் நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு உறுதி. ஆக வரக்கூடிய 20ஆம் தேதி வரை தினசரி முன்னிரவு, நள்ளிரவு, அதிகாலை ஏதேனும் சில மணி நேரங்கள் கனமழை, இரவிலும் அதிகாலையிலும் காலையிலும் விட்டு விட்டு ஆங்காங்கே அவ்வப்பொழுது மிதமான மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை, சற்று கனமழை என்று மாறி மாறி டெல்டாவிலே இருந்து கொண்டிருக்கும். ஆக வரக்கூடிய நாட்கள் நல்ல மழை காத்திருக்கிறது. இன்றைக்கு இரவு மிக கனமழை பொழிவு கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு வடமேற்கு வெப்பக்காற்று கோடியக்கரை முனை வழியாக வங்கக்கடலில் இறங்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டம் கடலூர் எல்லை தொடங்கி அதேபோல தஞ்சாவூர் மாவட்டம் காவிரி கரையோரம் கடலூர் எல்லை தொடங்கி கோடியக்கரை முனை மற்றும் முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம் வரைக்கும் உள்ள கடற்பகுதி வழியாக வங்கக்கடலுக்குள் இறங்கி மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி வழியாக இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அது கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த வடமேற்கு வெப்ப நீராவி காற்று குளிர்விக்கும் வளிமண்டல சுழற்சி எல்லாம் சாதகமாக அமையிருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு இந்த 17ஆம் தேதி சனிக்கிழமை இரவு கனமழை காத்திருக்கிறது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவும் இருக்கிறது. குறைந்தபட்சம் ஓரிரு இடங்களில் 10-12 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட டெல்டாவிலே கொடுப்பதற்கு வாய்ப்பு தெரிகிறது இன்றைக்கு இரவு மழை. இப்படியே வரக்கூடிய 21ஆம் தேதி வரை டெல்டாவிற்கு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.